அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து வீடியோவில் லன்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் பால்லாம் சேர்த்து நான் வந்து இன்றைக்கி ஒரு புளி சாதமும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து முட்டை ஒரு மசாலா போட்டு நான் வந்து பொரிக்க போகிறேன். இப்போ வாங்குறது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் நம்ம வந்து கடுகு பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சதும் அதோடய ஒரு பத்து பூண்டு பல் நான் வந்து அதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் அதோட கிள்ளி போட்டுடலாங்க. போட்டுட்டு திரும்ப வந்து நான் இப்போ என்ன செய்யணும், நாலு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் வேர்கடலை தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்த வேர்கடலை தான் அது. அதோடய ஒரு ஸ்பூன் நான் வந்து கடலை பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த புளி சாதத்துக்கு நீங்கள் வெந்தயம் போட்டு செய்யும்போது ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வந்து நான் வந்து ஊற்றிட்டுருக்கேன். அதோடைய தேங்காய் பால் ஒரு அரை மூடி எடுத்து கெட்டியாக பால் புழிஞ்சி ஊற்றிருக்கேன். நான் ஒரு கப்பு ரைஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து தேங்காய் பாலும் புளி தண்ணியும் சேர்த்து ரெண்டு கப்பு கரெக்டாக அளவு வந்திருக்கு எனக்கு. ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவில் நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கல் உப்பு கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து கொதிக்க வச்சுட்டு போகிறேன். நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அப்படியே மூடி வைக்கும்போது பொங்கி வந்துடும். அது கரெக்டாக பார்த்து அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. பொங்கி எல்லாமே இல்லாட்டி எல்லா தேங்காய் பாலுமே கீழே ஊற்றிடுங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் முன்னாடியே நான் வந்து ஊற வச்சிருந்த ரைஸ் எடுத்து நான் அதோட சேர்த்துடலாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி மூடி வச்சுருக்கும் போது கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க கிட்டே நின்று, இல்லாட்டி எல்லாமே இதுவும் பொங்கி ஊற்றிடும். நீங்கள் ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து நம்ம அப்படியே தம்மில் விட்டுற வேண்டியதாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து தம்மில் விட்டுருங்க. அப்படியே மூடி போட்டு அதுக்குள்ளே நமக்கு இதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக நான் வந்து முட்டை மசாலா பொரியல் தான் செய்ய போகிறேங்க. முட்டையை வேக வச்சு நான் ஒன்றும் இல்லைங்க, மசாலா சேர்த்து உப்பு சேர்த்து தனி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நான் வந்து கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சு நான் வந்து பொரிக்க போகிறேன். உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்தாலும் இந்த புளி சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் காம்பினேஷனு. முட்டையை வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அப்படியே போட்டது பட்டுன்னு அடுத்த செகண்டே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். நீங்கள் மதிய சமயத்தில் லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த முட்டையோடு சேர்த்து அந்த புளிசாதம் சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். இந்த புளிசாதம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நாள் இருந்தாலும் அப்படியே வச்சு சாப்பிட்டா கூட உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்கள், முட்டையை வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. அதுக்குள்ளே நமக்கு சாதமும் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், தம்மில் விட்டு சாதமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாத மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே தம்மில் விட்டு இறக்கிட வேண்டியது தான். இது மதியம் லன்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து இந்த மாதிரி புளி சாதம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பிள்ளைங்களும் உங்களுக்கு சாதாரணமான புளி சாதம் சாப்பிடாத போது இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சு கொடுங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு அப்படியே எடுத்து நான் வந்து லன்ச் பாக்ஸில் சூடாக எடுத்து வச்சிட போகிறேன். இந்த வேர்க்கடலையோடு சாப்பிடும்போதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பயுமே இந்த மாதிரி புளி சாதம் செய்யும்போது நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து பூண்டுலாம் நிறைய சேர்த்து நீங்கள் செய்யுங்க.
நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது கூட இந்த சாப்பாடை நீங்கள் வந்து நைட்டே செஞ்சு வச்சுட்டு கூட நீங்கள் காலையில் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இந்த புளிசாதத்தை நீங்கள் ஒரு நாளுக்கு ட்ரை பண்ணி லன்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.